இப்படி ஒரு பிரச்சனைக்கு காரணமே பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பான்னு தான் சொல்லுவேன். சித்தப்பா ஒரு பைத்தியக்காரனாக இருப்பான் போல இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம விஜய் வந்து மாட்டி விட்டான். விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவரும் வந்து முழிச்சிட்டு இருக்காரு. என்னடா இது இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து என்ன என்ன பிரச்சனைனே தெரியல. நம்ம விஜயை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பொண்டாட்டி தாசன் பொண்டாட்டி தாசனாவே மாறிட்டியா என்னடா விஜய் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ரொம்பவுமே இந்த வந்து கஷ்டமாக இருக்குது நம்ம விஜய்க்கு. பாவம் அவர் எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் கோட்டை விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதை இந்த பாட்டி வந்து பிடிச்சிக்கிட்டு அதை ஒரு விஷயமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் விஜய்க்கு அந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. நம்ம தாத்தா எப்பவுமே சப்போர்ட் பண்ணுற ஒரு ஆள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண விட்டுட்டாங்க. சரி அப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு மீட்டிங் போகிறாரு. சரி எல்லாத்தையுமே கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போட்டுடலாம், அதுதான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயப்பனை வச்சு எல்லாத்தையும் மீட்டிங் போடுறாரு. மேனேஜர் வந்து ஓடிட்டார் அப்படின்னு மேனேஜர் ஓடினாலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க ஐயப்பன், அதெல்லாம் தேவையில்லாத ஒரு வேலை, நம்ம மீட்டிங்கை போடுங்க, நம்ம வந்துட்டு பில்டர்ஸ் பில்டு யார் யாரெல்லாம் நம்மக்கிட்ட வந்துட்டு ஹவுஸ் கேட்டாங்களோ அவங்ககிட்டலாம் நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு பேச வச்சாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வரல, ஆனால் கொஞ்சம் பேர் வந்து வந்தாங்க. எப்பவுமே ரெகுலராக வர ஒரு சொட்ட அங்கிள் வந்து வந்துட்டார். எப்பவுமே வந்துட்டு அவர் ஒரு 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 வாரமாக வந்துட்டு அந்த சொட்ட அங்கிள் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் உள்ளே வந்துட்டு நம்ம விஜய் வந்து ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்காரு. இருங்க இருங்க கொஞ்சம் இருங்க பேசுகிறேன் பேசுகிறேன்றாங்க, எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து இருங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டாங்க. பார்த்தா காவேரிக்கு வந்து வயிறில் வலி வந்துருச்சு. அப்படியே வந்து எபிசோடை முடிச்சுட்டாங்க. சரி பார்க்கலாம் guys, என்ன நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றத பொறுமையாக பார்க்கலாம். சரி நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.